குறை பிரசவத்தில் பிறந்தவனே என்ற வார்த்தையை கூட விளையாட்டாக கூட பயன்படுத்த வேண்டாம். குறை பிரசவ உலக விழிப்புணர்வு தின நிகழ்ச்சியில் நடிகர் ரவிமோகன் பேட்டி. குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகள் குறித்து பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் அவ்வாறு பிறந்த குழந்தைகளையும் பெற்றோர்கள் உன்னிப்பாக கவனிக்கும் விதமாக உலக குறை பிரசவ தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. உலக குறை பிரசவ தினத்தை முன்னிட்டு குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனையில் நடந்த நிகழ்ச்சியில் குறை பிரசவத்தில் பிறந்த நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நடிகர் ஜெயம் ரவி மோகன் கலந்து கொண்டு குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரவிமோகன், எங்கள் குடும்பத்திலும் இது போன்ற குறை பிரசவத்தில் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையால் அந்த குடும்பம் எவ்வளவு துன்பப்படும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனவே குறை பிரசவத்தில் குழந்தைகள் பிறப்பது தடுக்கும் விதமாக மருத்துவர்கள் கூறும் அறிவுரையை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளை அவமானப்படுத்தும் வகையில் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம். குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளை மூட நம்பிக்கையால் குழந்தைகளை குறை சொல்வதை உறவினர்கள் தவிர்க்க வேண்டும். குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை குறை பிரசவத்தில் பிறந்தவனே என்ற வார்த்தையை கூட விளையாட்டாக கூட பயன்படுத்த வேண்டாம். இவ்வாறு ரவிமோகன் அவர் தரப்பிலிருந்து கேட்டுக்கொண்டார்.
Check, check, check. Audio
I welcome Doctor Naresh Shanmugam sir. I welcome Doctor N P Venkatesh sir, our clinical head from Department of Pediatrics. I welcome Doctor Velmurugan Kannappan sir, Senior. I requested Doctor Prof Rela sir to
கண்டிப்பா எல்லாருக்கும் வணக்கம். இந்த வேர்ல்ட் ப்ரிமெச்சூரிட்டி டேக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாரும் இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து இங்க வந்து மக்களுக்கு இதை பத்தி தெரியப்படுத்துறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவை. Be it any awareness, you're all there with us, for us. And இது ஒரு முக்கியமான நாளாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு ப்ரீமெச்சூர் பேபியை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆஹ் நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும். அவங்கள வந்துட்டு சின்ன குறை சொல்றதோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் ஃபேமிலியில் பார்த்துருக்கோம். அது ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் அது அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். பட் இங்கே வந்து இவங்க சொன்னதெல்லாம் கேட்கும் போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இது வந்து ஒரு குறையே கிடையாதுன்றது எனக்கு புரிஞ்சுது. இது வந்து ஒரு it's a காட்லி ஈவெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் The care that they take, வேற ஹாஸ்பிட்டல்ல இருந்து பிறந்தாலும் இவங்களே ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு எங்ககிட்ட இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி, இந்த என்சிஐயூன்றது பல ஹாஸ்பிட்டல்ஸ்ல இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரேலா ஹாஸ்பிட்டல் எடுத்து பண்றாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தான் முதல் ரீசன் நான் இங்க வந்ததுக்கு காரணமே அதுதான். அண்ட் கோர் ரீசன் என்னன்னா டாக்டர் ரேலா அவர்கள் தான். பல பேர் லைஃப்ஸ் அவர் வந்து தொட்டு இருக்காரு, அவர் வந்து உயிர் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி எனக்கும் நிறைய ஆஹ், எனக்கு செக்கப்ஸ் எல்லாமே நான் இங்கே தான் வருவேன். ஸோ என்னை அப்படி கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. அண்ட் அவர் சொன்னாரு, இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அது இதுன்னு. பட் எனக்கு அவர் ஒரு பெரிய ஹீரோ. நான் எப்பவுமே அவர் அப்படிதான் பார்ப்பேன். The aura that he emits is something else. அது ஹீரோவையும் தாண்டி ஒரு ஆரா அவருக்கு. பட் அவர் பேசுறது பழகுறது எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி தான் பேசுவார். And I wish you know many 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 more life for him, many more years in this life for him also. And இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னும் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க ஹோல் ஃபேமிலியே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்க, வந்தோடனே அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின பல அம்மாக்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி நான் நேர்ல பார்த்திருக்கேன். அவர் வந்து six months old baby, three months old பேபிக்கு ஆப்ரேட் பண்ணி நான் அப்போ அந்த டைம்ல இங்க இருந்தேன், நான் பார்த்தேன் அதை. அண்ட் அந்த சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது. அண்ட் இந்த அளவுக்கு இதை வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணி பண்றதுன்றது I think it's first time நினைக்கிறேன். So it's a great thing and I'm glad that I'm here to you know, be a little one percent support also. I'm very, very glad that they invited me here. And thank you all.
Cinema வந்து பவர்ஃபுல் மீடியா. என்ன மாதிரி இந்த சினிமா அவேர்னஸ்?
இப்பதான் நானும் கத்துட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா. அதை நான் சொன்னேன் இல்லையா, அதாவது சின்ன ஒரு வார்த்தை கூட ஹர்ட் பண்ணிடும். So cinema has lot of sentiments in that way. So இது ஒரு டாப்பிக்காக வந்தா கூட இதை தப்பா யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு. அது ஒரு காமெடியா இருந்தாலும் அப்படி யூஸ் பண்ண வேண்டான்றது கத்துக்கிட்டேன் நான். அண்ட் இதெல்லாம் எனக்கு ஒரு லேர்னிங். கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, நானும் சோஷியல் அவேர்னஸ் இருக்கிற படங்கள் நிறைய பண்றதுனால இது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங்கா இருந்தது. அண்ட் இந்த மாதிரி ஒரு யூசேஜ் வந்ததுன்னா சினிமால I can tell my director or my team, இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க, பாசிட்டிவா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் ஸ்ட்ரென்த்தும் கிடைச்சிருக்கேன்.
Hari, how you support the female
This is also one of the supports that I come here and uh, uh, yes.
Building awareness is a big support from a big hero.
And uh, anything they ask which I'm able to do, I will definitely.
இந்த ப்ரீமெச்சூர் டேக்கு வந்திருக்கீங்க. பொதுவாக தமிழக மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க இருக்கிறது, அந்த மக்களுக்காக நீங்க சொல்ற அவேர்னஸ் தான் என்ன மாதிரி ஒரு கருத்து நீங்க சொல்றீங்க?
கண்டிப்பாங்க. அதாவது இந்த அஹ், தமிழ்ல வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, குறை மாசத்துல பிறந்தவங்கன்றது வந்துட்டு ஹர்ட்ஃபுல்லா இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு இது. நான் ஒரு ஒரு ஹியூமனா வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படி பேசாதீங்கன்னு இன்னைக்கு தோணுது எனக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய அவேர்னஸா எனக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு.
உங்களை நியூஸ்
அது வருது சார், நிறைய வந்துட்டு இருக்கு.
ரெண்டு வாரம் ரெண்டு வாரம்.
எஸ் சார், ஜீனி ரெடி ஆயிட்டு இருக்கு ரிலீஸுக்கு. அண்ட் பராசக்தி படம் ஆஹ், அதுவும் வந்து பொங்கலுக்கு தயாராகிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரம் மக்கள் அனௌன்ஸ் பண்ண சார்.
கமலும் ரஜினி சேர்ந்து ஒரு படம் இருக்கு.
ஆமா. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் கண்டிப்பா. ரெண்டு கிரேட் லெஜெண்ட்ஸ் ஒரே ஃப்ரேம்ல வரும்போது நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்துருக்கோம். அது திருப்பி அதை வந்து கலர்ஃபுல்லா திருப்பியும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. Thank you.
Two minutes. எனக்கு வந்து ஒரே ஒரு மதர் மட்டும் இருக்காங்க. She want to share her experience.
அவங்க இங்க உட்காந்து.